வாழ்க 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 மரியே.
அன்னையின் பக்தர்களுக்கு வேண்டுகோள். இந்த கடைசி காலங்களில் நம் ஆண்டவரும் மீட்பருமான கிறிஸ்து புனித ஃபாஸ்தீனா அவர்கள் மூலமாக நமக்கு இறை இரக்கத்தின் பக்தியையும் அதன் மறைபொருளையும் இந்த காணொளியில் காணப்படுகிறது. குறிப்பாக இன்னும் பல ஆன்மாக்கள் ஆண்டவரையும் அவருடைய இரக்கத்தையும் இந்த கடைசி காலங்களில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்று நம் ஆண்டவரும் திருச்சபையும் அநேக வழிகளில் மக்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்வது இந்த இறை இரக்கத்தின் மறைபொருளையும் அதன் பக்தியையும் உங்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் இன்னும் பல புறவின மக்களுக்கும் பகிர்ந்து ஆண்டவர் தரும் விலையேறப்பெற்ற மீட்பையும் ஆசிர்வாதங்களையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற்றுக்கொள்ள உங்களை வேண்டுகிறோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
இறை இரக்கத்தின் ஜெபம். இயேசுவே, நீர் மரித்தீர். ஆனால் உமது மரணம் ஆன்மாக்களின் ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலாகவும் திறக்கப்பட்டது. ஓ வாழ்வின் ஊற்றே, ஆழம் காண முடியாத இறைவனின் இரக்கமே, அகில உலகையும் அரவணைத்து உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்தருளும்.
இறை இரக்கத்தின் சிறப்பான அருள் ஊற்றுக்களான ஐம்பெரும் பக்தி முயற்சிகளை மனுக்குலம் முழுவதற்கும் சிறப்பாக பாவத்தில் அடைக்கப்பட்டோருக்கும் அளிப்பது. ஒப்புரவு அருட்சாதனம். ஒப்புரவு அருட்சாதனத்தில் மிக பெரும் அற்புதம் நிகழ்கிறது என்று இயேசு தூய ஃபாஸ்தீனாவிடம் சொன்னார். முறையான ஒப்புரவு அருட்சாதனத்தினாலன்றி உங்கள் பகைவனான சாத்தானை உங்களால் வெற்றி கொள்ள இயலாது. இதற்கு வேறு வழியில்லை. இயேசு தூய ஃபாஸ்தீனாவிடம் சொன்னதை படித்து புரிந்துணருங்கள். ஒப்புரவு அருட்சாதனத்தை நீங்கள் அணுகும்போது நானே உங்களுக்காக அங்கு காத்திருக்கிறேன் என்று தெரிந்து கொள்ளுங்கள். குருவானவரில் மறைந்திருந்து நானே உங்கள் ஆன்மாவில் செயலாற்றுகிறேன். ஆன்மாவின் துயரம் இங்கு இறை இரக்கத்தை சந்திக்கிறது. சிலர் ஒப்புரவு அருட்சாதனத்திற்கு பின் சிறப்பாக எந்த ஒரு மாற்றமும் நிகழ்ந்ததாக தெரியவில்லை என்று முறையிடுவதை குறித்து இயேசு தூய ஃபாஸ்தீனாவிடம் சொன்னது, நம்பிக்கை என்னும் பாத்திரம் கொண்டே ஆன்மாக்கள் இரக்கத்தின் ஊற்றிலிருந்து அருளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஆன்மாக்களிடம் சொல். இவர்களின் நம்பிக்கை பெரிதாயிருந்தால் என் கருணைக்கு எல்லையே இருக்காது. தாழ்ச்சியுள்ள ஆன்மாக்களை அருள் வெள்ளம் மூழ்கடிக்கும். பெருமை கொள்வோரின் ஆன்மாக்கள் ஏழ்மையிலும் துயரத்திலும் மூழ்கிடும். ஏனெனில் என் அருள் அவர்களிடமிருந்து தாழ்ச்சியுள்ள ஆன்மாக்களின் பக்கம் திரும்பும். வானதூதர்கள் பொறாமைப்படக்கூடுமென்றால் அவர்கள் நம் இரண்டு காரியங்களை குறித்து பொறாமைப்படுவர்.
நாம் திவ்ய நற்கருணையை பெறுவது குறித்தும் நம் துயரம் குறித்துமே.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே.